Hi friends, welcome to Sharon vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இது நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம். ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொதுவாகவே இது குட்டீஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம வீட்டிலையே பண்ணலாம். இது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். மற்றபடி தயிர் சாதம், சாம்பார் சாதம் இது கூட தொட்டு கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Sharon vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கால் கிலோ cauliflower எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. cauliflower பண்ணுறதுக்கு எல்லாம் ஒரே சைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்க நல்லா இருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காலிஃப்ளவரை அதில் தட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை மூடி வைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு அரிப்பு பாத்திரத்தில் அந்த நம்ம சுடுதண்ணியில் போட்ட காலிஃப்ளவரை எடுத்து இதில் வடிய வச்சு அதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. நீங்கள் இந்த மைதா மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இப்போ அது இல்லை, அதனால நான் இப்போ மைதா மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி. இந்த மிளகாய் பொடி போட்டால் கொஞ்சம் கலராக இருக்கும், அதனால தான் நான் இது போட்டிருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூடவே ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில். ஆயில் நீங்கள் எந்த ஆயில் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. ஆயில் நீங்கள் நல்லா சூடாக்கி சூடான ஆயிலாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்நாக்ஸ் நல்லா மொறு மொறுப்பாக நல்லா சாப்பிட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாட்டு தண்ணி சேர்த்து நல்லா அதை பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் மாவு இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆகக்கூடாது. கரெக்டான பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மிக்சிங்கில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த காலிஃப்ளவரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அந்த மாவு காலிஃப்ளவரில் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், மசாலா எல்லாம் எந்த அளவுக்கு இதில் சேர்ந்துருக்குன்னு. இதை இனி நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணி எடுக்க ஒரு பேனை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திக்கோங்க. காலிஃப்ளவரை அதில் போட்டுக்கோங்க. ஃப்ளேமை மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கோங்க. உடனே திருப்பி போடக்கூடாது. திருப்பி போட்டால் அந்த மசாலா எல்லாம் பிரிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். பார்க்கும்போதே தெரியும் அந்த பொன்னிறம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இனி இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். இனி கொஞ்சம் கூட இது பொன்னிறம் மாற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. எப்போவுமே நம்ம இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது அந்த நம்ம போட்டதுக்கப்புறம் உடனே கரண்டி வச்சு அதை கிண்டி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அதை திருப்பி போடணும். இல்லைன்னா அதில் உள்ள மசாலா எல்லாம் உதிர்ந்து எண்ணெயில் போயிடும். இப்போ பாருங்கள், நல்ல கோல்டன் கலர் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கவே தெரியுது, நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் எல்லாம் கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. இது மாதிரி பார்த்தீங்களா, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கூட மசாலா உதிரலை, அப்படியே இருக்குது. இதை நீங்கள் இன்றைக்கி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். மற்றபடி வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இது கூட தொட்டு கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.